அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இரண்டின் தொடர்ச்சி. கிராமங்களில் மண்ணெண்ணெய் விளக்கு. என்னுடைய எட்டாம் வயதில் எங்கள் ஊரில் மண்ணெண்ணெய் விளக்குகள் மின்னின. முதலில் காடை விளக்குகளே அறிமுகமாயின. அடுத்து அரிக்கன் லாந்தர் வந்தது. இப்போது பல்லாண்டுகளாக மின் விளக்குகள் எரிகின்றன. வீடுகளில் மட்டுமா? இல்லை, தெருக்களிலும் மின் விளக்குகள் எரிகின்றன. இறைப்பிற்கும் மின்னாற்றல் பெருமளவு பயன்படுகிறது. மின்னாற்றல் என்னும் சொல் என்னுள்ளே வரலாற்று கண்ணோட்டத்தை ஏற்றி வைக்கிறது. புரட்சிகளை நினைவுபடுத்துகிறது. என் நினைவில் எழும் புரட்சிகள் இரண்டு. ஒன்று ரஷ்ய புரட்சி, மற்றொன்று காந்திய வழியில் நம் நாட்டில் நடந்த காந்திய புரட்சி. கிளர்ச்சி கோலம் பூணாத ஆக்க இயக்கங்களும் மக்கள் வாழ்வை வளப்படுத்தியுள்ளன. சோவியத் ஆட்சி முறையும் மின்சாரமும் ஊர்தோறும் நிலைத்துவிட்டால் சமதர்மம் தழைத்துவிடும் என்று சோவியத் நாட்டின் தந்தை மாமேதை லெனின் பறைசாற்றினார். முந்தியது முடிந்தாலும் பிந்தியது கைகூடுமா என்று சோவியத் நாட்டின்பால் நல்லெண்ணமுடைய ஆங்கில எழுத்தாளர் எச் ஜி வெல்ஸ் ஐயப்பட்டார். அதை கிரெம்ளின் கோட்டையில் கனவுலகவாசி அமர்ந்திருக்கிறார் என்று நயமாக வெளிப்படுத்தினார். ஊர்தோறும் மின்னொளி என்பது வெறும் கனவாக நின்றதா? இல்லை, சோவியத் நாடு முழுதும் மின்னொளி ஒளிவிடுகிறது. உயர் எண்ணங்கள் ஒரு உத்தமர் ஒருவர் திண்மையான உள்ளமும் பெற்றுவிட்டால் செயற்கரிய செய்ய முடியும் என்பதை லெனின் மெய்ப்பித்து காட்டினார். சோவியத் ஆட்சியின் எழுச்சி எங்கெங்கோ எதிரொலித்தது. இந்திய விடுதலை உணர்வை தூண்டியது. பிற விளைவுகளையும் கண்டது. இந்திய தொழிலாளர் இயக்கம் தழைத்தது. கிராம ராஜ்யம் முளைத்தது. இவற்றை விட விரைவாக மின்னொளி நாட்டுப்புறங்களிலெல்லாம் வேகமாக ஊடுருவியது. இந்த நூற்றாண்டின் ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் தமிழ்நாட்டின் மின்சாரத்துறை நம் இந்தியாவின் முழு கவனத்தையும் கவர்ந்து ஈர்த்தது. அது பல பெரிய இடத்து பொறாமையையும் பயங்கரமாக பீச்சிற்று. மின் வளர்ச்சியின் பொற்கால தலைவர். ஒன்றே சொல்லி நன்றே முடிக்கும் ஏழை பங்காளர், சாதனையாளர், கர்ம வீரர் காமராசரின் தொலைநோக்கும் சொற்செட்டும் வினைக்குரியவரை வினையாளராக விடும் பண்பும் திரு அப்பாதுரை என்னும் வல்லாரை முழுமையாகச் செயல்பட விட்டது. மின்சாரத்துறையின் தலைமை பொறியாளராக திரு அப்பாதுரை இயங்கிய காலம் தமிழ்நாட்டின் மின் வளர்ச்சியின் பொற்காலமாகும். புற ஒளி தரும் மின் விளக்குகளும் அகவொளி வழங்கும் கல்வி சாலைகளும் போட்டி போட்டுக்கொண்டு சிற்றூரை தேடிச் சென்று செயல்பட்ட காலத்தை பொற்காலம் என்று அழைக்க நாண முடியுமா? திரு அப்பாதுரையார் தொழில் வல்லார் மட்டுமல்லர், தொண்டின் திருவுருவம், எறும்பின் சுறுசுறுப்பையும் மிஞ்சி செயல்படக்கூடியவர். குழு குழு அறையில் உட்கார்ந்தபடியே இதை செய் அதை செய் என்று ஆணையிட்டுவிட்டு செம்மையாக நடந்தால் தனக்கு பெருமை சேர்த்து கொண்டு, தவறாகிவிட்டால் பிறர் மேல் பழியும் போட்டுவிட்டு தப்பித்து கொள்ளும் பெரிய அதிகாரிகள் திருக்கூட்டத்தைச் சேர்ந்தவர் அல்ல. நல்ல நாணயமான ஊழியர்.
எங்கள் தலைமை பொறியர் காலை எட்டு மணிக்கே எத்தனை தூரத்தில் எந்த மின் நிலையத்தையோ மின்கம்பத்தையோ சோதித்து கொண்டிருப்பாரே. சரியாக பொருத்தப்பட்டிருக்கிறதா என்று தணிக்கை செய்ய வேண்டியிருந்தால் அவரே மேலே ஏறி தணிக்கை செய்து விடுவார். அவர் இருக்கும் வரை கண்ணிலே விளக்கெண்ணெய் போட்டுக்கொண்டே வேலை செய்வோம் என்று மின்சார வாரிய அலுவலர்கள் பூரிப்போடும் பெருமையோடும் மன நிறைவோடும் பேசுவதை பலமுறை கேட்டு மகிழ்ந்தவன் நான். பிற நாட்டு அழைப்புகளை ஒதுக்கி தமிழ்நாட்டோடு திரு அப்பாதுரையார் முடங்கியதால் அவருக்கு நல்லதோ கெட்டதோ யான் அறியேன். தன்னேரில்லாத தமிழ் மேதையொருவரை உலகம் உணர்ந்து பாராட்டும் வாய்ப்பினை நாம் இழந்துவிட்டோம். அது கசப்பான உண்மையே. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.